எம்டிஎன்எல் ஒரு காலத்தில் தலைசிறந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களில் ஒன்றாக இருந்து, தற்போது ₹88,000 கோடி மதிப்பிலான நிதி உதவித் திட்டத்துக்காக மீண்டும் ஒரு முயற்சியை எதிர்நோக்கியுள்ளது. இந்த அரசு நிறுவனம் கடன் சுமையில் தத்தளிப்பதைக் கண்டு, பல்வேறு முன்னேற்பாடுகள் மேற்கொண்டபோதும் பலனளிக்கவில்லை. சொத்துக்களை பணமாக்குதல் மற்றும் 4G/5G அலைக்கற்றை ஒதுக்கீட்டுடன் கூடிய நிதி உட்செலுத்துதல் மூலம் எம்டிஎன்எல் போட்டித்தன்மையை அடையும் என அரசு நம்புகிறது. எனினும், சந்தைப் பங்கு மற்றும் செயல்பாட்டு நஷ்டங்கள் குறைந்து வருவதைப் பொறுத்தவரை, இந்தத் திட்டத்தின் மீது சந்தேகங்கள் நிலவுகின்றன. அரசு பொதுத்துறை தொலைத்தொடர்பு நிறுவனத்தை தக்கவைக்க உறுதியாக இருக்க, அவை நீடிக்கும் நஷ்டத்தில் என்றாலும், மீண்டும் மீண்டும் முதலீடு செய்வது குறித்து விமர்சகர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த நிதியை திறம்படப் பயன்படுத்தி, உள்கட்டமைப்பை நவீனப்படுத்தினால் மட்டுமே, எம்டிஎன்எல்லின் மறுமலர்ச்சி வெற்றி அமைந்துவிடும் என்பதை நம்புகிறோம்.